வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எங்கே போயிட்டுருக்குறோன்னா, என்னோடய ரெண்டாவது அக்காவோட வெட்டிங் ஆனிவர்சரி. அதனால் அக்காவும் மாமாவும் எங்களை லஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம். சேட்பட்டில் இருக்கிற ஹாரிசன் ஹோட்டலுக்கு தான் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம். அப்பா ரொம்ப முடியாமல் ஆயிட்டு இன்றைக்கி தான் வெளியே வராங்க. கொஞ்சம் பரவாயில்ல, நடக்க கஷ்டப்படுறாங்க. அதனால் கைத்தாங்கலாக தான் கூப்பிட்டுட்டு போவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. அப்புறம் மாமாவுக்கு விஷ் பண்ணிட்டு அக்காவுக்கு விஷ் பண்ணிவிட்டு சரி நாங்கள் போய் எங்கள் டேபிளுக்கு உக்காந்தோம். அப்பா ஆசீர்வாதம் பண்ணாங்க. இவங்க தான் பெரிய அக்கா, மாமா. பசங்களும் வந்துட்டாங்க. அக்கா பசங்க, அண்ணன் பசங்க எல்லோரும் அக்கா மாமாவுக்கு விஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டார்டர் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பக்கத்தில் இருக்கிறவங்க என்னோடய அண்ணி. ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்றைக்காவது தான் இப்படி நடக்கும். அதுவும் நான் வந்திருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய அண்ணன் ஃபேமிலி வந்திருந்தாங்க. எல்லோரும் நாங்கள் கேட்டிருந்த மட்டன் பிரியாணி வந்துருச்சு. அதனால் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து எப்பயாவது தானே இங்கே வருவேன். அதனால் வர்றப்போ இப்படி ஒரு கெட் டுகெதர் வைக்கிறது ரொம்ப சந்தோஷம். இதுதான் என்னோடய மாமா, அக்கா. அவங்களுக்கு தான் வெட்டிங் ஆனிவர்சரி. அப்படியே நல்லா லஞ்சு முடிச்சுட்டு எல்லோரும் பேசிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, இவர் தான் ஒரு குட்டி சப்ஸ்கிரைபர் வந்திருந்தார். பேர் சிண்டு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவரை பார்த்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் ஐஸ்கிரீம் டெசர்ட்லாம் ஆர்டர் பண்ணாங்க. அதை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you.